அவருக்கு நம்ம கீழ்த்தாடில் பாதிக்கப்பட்ட பற்கள் அனைத்துமே எடுத்துட்டு இம்ப்ளான்ஸ் பொருத்தி நவீன முறையில் டைட்டானியம் பார் கொடுத்து அதுக்கு மேலே ஃபிக்ஸடாக பற்கள் கொடுத்துருக்கோம். சாரோட சிகிச்சை அனுபவம் நம்ம மருத்துவமனையில் எப்படி இருந்துச்சுன்னு சார் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க சார்.
வணக்கம். பேர் ஞானம், காஞ்சிபுரத்துலேருந்து வரோம். பட்டு நெசவு செய்கிறல்ல. முதல்ல ஒரு பல்லு ஆடி இருந்தது. அது ஹாஸ்பிட்டலில் போனால் எடுத்துகிட்டு கைட்டு மாட்டுற மாதிரி செட்டு போட்டாங்க. அது ஒரு பல்லு உள்ளே சாப்பிடும்போது தடுக்கிற மாதிரி இருந்தது. அதனால் சரி போட்டுன்றத விட பல்லு இல்லாத இருக்கலான்ட்டு எடுத்துகிட்டு கொஞ்ச நாள் இருந்தேன். அந்த கேப் வந்து பக்கத்தில் இருக்க பல்ல கொஞ்சம் ஆட்டம் இருந்து ஒரு 3 பல்லு ஆடுற மாதிரி ஆயிடுச்சு. சரி நான் டாக்டர்கிட்ட போனேன், 3 பல்லுமே எடுத்து எடுக்கிற கண்டிஷன் ஆகிடுது. பல்லு விட்டோம், 4 பல்லு கைட்டு மாட்டுற மாதிரி போடுற ரொம்ப அசிங்கமாருன்னு போட்டேன். போட்டு ஒரு நாள் கூட என்னால் அதை போட்டுன்னு இருக்க முடியல. ஒன்று என்ன பண்ணேன், சரி அதை வந்து நைட்டில் ஃபோனில் பார்க்கறதுக்கு எனக்கு எழுது படிக்க தெரியாது, ஃபோனில் பார்த்தேங்க. இந்த மாதிரி பிக்சராக வைக்கிறது நான் நிறைய வீடியோ பார்த்தேன். அதை இப்போ வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் பேர் பார்த்தோன்னே சரி இங்கே போகலான்ட்டு பார்த்தேன். டெய்லி பார்ப்பேன் நான். அப்புறமா இப்போ எனக்கு இருந்த மாதிரியே ஒருத்தர் அதே வீடியோவில் பார்த்தேன். இதே முன்ன 4 பல்லு இல்லாத இருந்து அந்த வீடியோ எனக்கு அப்படியே நம்மளை பார்க்க கரெக்டாக நம்ம பொருந்துற மாதிரியே இருந்தது. சரி அப்போ உடனே நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணது இங்கே போனாலும் வரலாம்.